இன்றைய தினம் நாம் தமிழர் என்ற கட்சியின் நிறுவன தலைவரான தமிழர் தந்தை என்று போற்றப்படும் ஐயா சீபா ஆதித்தனார் அவர்களுடைய நாற்பற்று மூன்றாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி இன்றைய தினம் இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னை எழும்பூர் சாலையில் அமைந்துள்ள ஐயா சீபா ஆதித்தனார் அவர்களுடைய திருவுருவ சிலைக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக மாலை அணிவித்து மலர் வணக்கம் செலுத்தி இருந்தாங்க. அதில் அண்ணன் சீமான் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசி முடித்து வந்த பிறகு எப்பொழுதுமே தனிப்பட்ட முறையில் பேட்டி காண்பதற்காக சில பெரிய ஊடகங்கள் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஊடகங்கள் வாயிலாக அண்ணன் கருத்துக்களை தனியாக ஒரு முறை பதிவு செய்து அவர்களுக்கு ஏற்றவாறு அவ்வப்போது அவங்க போட்டுக்கொள்வதற்காகத்தான் அந்த நிகழ்வு அவங்க செய்துட்டு இருப்பாங்க. அந்த வகையில் அண்ணன் சீமான் அவர்களும் பேட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தந்தி டிவி வந்த உடனே முதல் எடுத்த உடனே அண்ணன் சீமான் அவர்கள் கோபமாக பேசியது எல்லாருக்கும் ஆச்சரியத்தை உண்டாக்குச்சு. எதனால் அப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா அண்ணன் சீமான் கூறிய விடயம் என்ன அப்படின்னா, நீங்களே அதை பாருங்க.
தேர்தல் நாளைக்கு ஓட்டுப்பதிவு, நாளைக்கு நாளை மறுநாள் ஓட்டு நீங்க அஞ்சு தான் நீ சொல்ற. சரி, ஜூன் நாலாம் தேதி அதை விட அதிகமாக இருந்துச்சுன்னா உன் மேல வழக்கு போடுவது கொடுத்துட்டு வா.
அண்ணனுக்கு எப்பொழுதுமே கோபமே வராதா அப்படின்னு நமக்கு எந்த நேரமும் தோணிட்டே இருக்கும். ஏன்னா எல்லா வகையிலும் ஒருத்தவரை மறைக்க முடியும் அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சியை மறைக்கிறது மட்டுமாகத்தான் இருக்கும். ஏன்னா எந்த ஊடகமும் காட்டாது, அவர் பெயரை பதிவு பண்ணாது, நான்கு முனை போட்டின்னு சொல்வதற்கு எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கும்ன்ற எல்லா வேலைகளும் இந்த ஊடகங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும். அந்த வகையில அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த முறை கே பேட்டி கேட்கும் போதே நான் ஐந்து சதவீதம் தேர், அதாவது வாக்குப்பதிவுக்கு முன்னாடி நாள் வெறும் ஐந்து சதவீதம் சொல்லி நீ பதிவு பண்ற, அப்படி பதிவு பண்ண மக்களுடைய அந்த மனநிலை என்னவாக மாறும் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. ஏன்னா நம்ம இடத்துல எல்லாருக்குமே ஒண்ணு இருக்கு, ஜெயிக்கிற கட்சிக்கு தான் வாக்கு போடணும்னு. அந்த வகையில அண்ணன் சீமான் அவர்களை முடிந்த அளவுக்கு மட்டம் தட்டுவதற்காக இந்த வேலையை நீ பாக்குற, எவ்வளவு நாளுக்கு இந்த ஆட்டத்தை காட்டணும்னு நானும் பாக்குறேன். நான் வந்து தேர்தல் அதாவது நான்காம் தேதி வந்து அதற்கான ரிசல்ட் வந்தோடனே உன் மேல கேஸ் போடுவோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய அந்த காணொலி தற்போது இணையத்துல வைரலா பரவிக்கிட்டு இருக்குங்க. அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய இந்த நிகழ்வு குறித்தும் தந்தி டிவி மட்டும் கிடையாது, அனைத்து ஊடகமும் இந்த இருட்டடிப்பு வேலைகளை செய்கிறது, அதை பற்றியும் உங்களது கருத்துக்களை நம்மளுடைய பின்னோட்டத்துல பதிவிட்டுடுங்க.